மதுரை நத்தம் சாலையில் கிடைத்த மூதாட்டி தலை மயானத்தில் இருந்து நாய் இழுத்து வந்து போட்ட தலை என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. திருப்பாலை காவல் நிலையம் அருகே நத்தம் சாலையில் மூதாட்டி தலை மட்டும் கிடந்த சம்பவம் மதுரையில் பரபரப்பை ஏற்படுத்தியது. தலை மட்டும் தனியாக கிடந்ததால் முதியவர் தலை துண்டிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாரா என போலீசார் விசாரணையை தொடங்கினர். அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது பாதி எரிக்கப்பட்ட நிலையில் தலையை நாய் கவ்விக்கொண்டு வந்து போட்டது தெரியவந்துள்ளது. அருகிலுள்ள மயானங்களில் உள்ள பணியாளர்களிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். விசாரணையில் தலை நாராயணபுரம் பகுதியைச் சேர்ந்த மூதாட்டி பேச்சியம்மாள் தலை என்பது தெரியவந்துள்ளது. உடல்நலக்குறைவால் உயிரிழந்த பேச்சியம்மாளுக்கு செவ்வாய்க்கிழமை இறுதிச் சடங்கு செய்துள்ளார். சீதை சிதைக்கு தீ வைத்தவர்கள் மழை காரணமாக வீட்டுக்கு சென்றுள்ளனர். மயான பணியாளர்கள் கவனிக்காத வேளையில் நாய் தலையை கவ்விக்கொண்டு போட்டது தெரியவந்துள்ளது. தலை பேச்சியம்மாள் தலைதான் என அவரது குடும்பத்தார் உறுதி செய்ததைத் தொடர்ந்து வழக்கை போலீசார் முடித்து வைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.